Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மைதா கேக் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா அடிச்சுக்கலாம். இந்த முட்டையோட ஒரு கப்பு வந்து ஜீனி சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கிளறிக்கிறலாம். முட்டையோடைய ஜீனியை அடிச்சுக்கலாம். நம்ம கடைசியில் கையால் தான் பிசைய போகிறோம். அதனால் ஓரளவுக்கு அடித்து விட்டாலே போதும். ஜீனி கரையிற வரைக்கும் அடிக்கணும்னு இல்லை. இதோட அதே அளவு ரவை சேர்த்துக்கிறேன். அதே அளவு மைதா சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் சோடா மாவு போடுறேன். அதோட 5 ஏலக்காய் வந்து விதையை மட்டும் உடச்சி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். கையை வச்சே நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி எதுவும் தேவையில்லை. ஏன்னா ஜீனி வந்து இன்னும் கொஞ்சம் கரையாமல் தான் இருக்குது. அதுலேயே சரியாக வந்துடும். நல்லா பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கையை வச்சே நல்லா 10 நிமிஷம் நான் கலக்கிட்டேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ரவை ஜீனி எதுவும் வந்து கலங்காமல் இருந்தாலும் நல்லா வந்து ஊறிடும். அதுக்கு பிறகு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவை பார்க்கலாம். கொஞ்சம் ஊறி இருக்கும். நல்லா ஒரு தடவை நான் கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். ஒரே ஒரு துண்டு மாவு போட்டுக்கிறேன். நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் கையில் போட்டாலும் சரி, இல்லை ஸ்பூனில் எடுத்து போட்டாலும் சரி, குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சிம்லேயே தான் வச்சு போடணும். ஏன்னா வந்து பெரிய தீயில வச்சா வந்து கருகுது. பாருங்கள், மொதல் போட்டது வந்து எவ்வளோ கருகிருச்சு பாருங்கள். எண்ணெயில் போட்டோன்னே கருகிருச்சு. அதனால தான் வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயோட சூடை குறைச்சிட்டு தான் நான் போட்டிருக்கேன். சிம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். முட்டை போட்டிருக்கிறதுனால நல்லா புசு புசுன்னு வருது. நீங்கள் முட்டை வேணான்னா வந்து முட்டை போடாமல் கூட நீங்கள் செய்யலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வெந்துக்கிறட்டும். 2 நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் வந்து போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல்லா கேக்கையுமே சுட்டு எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது முட்டை போடுறதுனால தான் ரொம்ப சாஃப்டாக வருது. இல்லை நீங்கள் முட்டை போட மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணியை வந்து ரவையை ஊற வச்சுருங்க. இல்லை அரை டம்ளர் பாலில் ஊற வச்சுருங்க. இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரியே செஞ்சுட்டிங்கன்னா இதே மாதிரி சாஃப்டாக வந்துடும். நீங்கள் முட்டை போட தேவையில்லை. நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.